நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு நண்பர்களே. இப்படி தொடர்ந்து அதிகரிக்கிறதுக்கும் குறையறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச பொருளாதார சூழலை பொறுத்து தங்கம் விலையானது நாள்தோறும் நிர்ணயம் செய்கிறாங்க நண்பர்களே. தற்போதைய சூழலில் உலகளவில் மிகவும் மதிப்புத்தக்க பொருளாக தங்கம் பார்க்குறாங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் வங்கி போன்ற பல்வேறு நாடுகளில் மத்திய வங்கிகள்லாம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க நண்பர்களே. இதனால தங்கம் விலை நாள்தோறும் கடுமையாக அதிகரிப்பதும் குறைவதுமா மாறி மாறி போயிட்டு இருக்கு. இந்நிலையில இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளி விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா. இதில் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபா. நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பதினாறாயிரத்தி நூறுரூவாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ரூபா நண்பர்களே. இதே நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்க, கிராமுக்கு பன்னெண்டு ரூபாய் நேற்றை விட இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கிலோ கணக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நேற்றை விட இன்னைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வெள்ளி விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து தங்கமும் சரிஞ்சிருக்கு. பெரிய லெவலில் சரியில்லை, ஆனால் ஓரளவுக்கு சரிஞ்சிருக்கு. முதல்ல டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரூபாய். இதில் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறு ரூபாய். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தாண்டி போயிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் ஒரு லட்ச ரூபாய் கீழே வரப்போகுது நண்பர்களே. இதில் பத்து கிராமாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் சவரன் எட்டு கிராம் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம அணியக்கூடிய தங்கம் இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய். இதில் சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய். பத்து கிராமாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறநூறு ரூபாய். இதில் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு நாற்பது ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் எட்டு கிராம் அதாவது சவரன் பார்த்தீங்கன்னா நேற்று விலையை விட இன்னைக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. பெரிய லெவலில் சரியில்லை அப்படின்னாலும் லைட்டாக சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இந்த தங்கம் மேலும் சரியுமா இல்லை அதிகரிக்குமா அப்படிங்கிறது பொருளாதார எக்ஸ்பர்ட்ல மூணு முக்கியமான கருத்து சொல்லியிருக்காங்க. வாங்க என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தலாம். இதுக்கு முக்கியமான முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்கா டாலர் வலிமை நண்பர்களே. அதாவது என்னன்னா டாலர் விலையில திடீர் உயர்வு தங்கத்தின் சர்வதேச விலை குறைய அதிக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. அதனால தான் தங்கம் சரிஞ்சிட்டு இருக்கு. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபெடரல் வங்கி வட்டி கொள்கை, அதாவது வட்டி விகிதத்துல நிலையற்ற தன்மை இருக்கிறனால தங்கத்துல முதலீடு பண்றவங்க குறைஞ்சனால தங்கத்தின் விலை குறைகிறது நண்பர்களே. மூணாவது முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில் நுகர்வோர் தேவை குறைவு. அதாவது பண்டிகை காலத்துல தான் நண்பர்களே தங்க தேவை மக்களுக்கு ஏற்படும். இந்த பண்டிகை சீசன் முடிந்தனால நகை வாங்குவோரின் எண்ணிக்கை குறைந்தனால தங்கம் விலை மறுபடியும் குறைய ஆரம்பிச்சிருக்கு நண்பர்களே. இதுதான் மூணு முக்கியமான காரணம். சரி நண்பர்களே, இந்த டைம்ல நீங்க தங்கம் வாங்கலாம்னு இருக்கீங்களா இல்ல வேணான்னு இருக்கீங்களா, எப்போ வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாள்லேயே மறுபடியும் தங்கம் விலை அதிகரித்தாலோ குறைஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.